கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் vck துணை பொதுச் செயலாளர் வே Kaniyamuthan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
thiruma தற்போது தமிழ்நாட்டினுடைய தலைப்பு செய்தின்னு சொல்லிட்டு vck காரங்க தொடர்ந்து பேசுவாங்க. அது தற்போது வந்து நிரூபிக்கின்ற வகையில பாஜகவினுடைய மாநில தலைவர் nainar nagendran அவர்கள் கூட திமுக கூட்டணி என்பதே உடையும், vck தலைவர் திருமாவளவன் சீட் ஷேரிங்ல வந்து அந்த கூட்டணி விட்டு வெளியேறுவார்ன்ற ஒரு கருத்தை வச்சிருக்காரு. இப்படி பாக்குறீங்க சார்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெறுவோம் என்பதை மிக உறுதியாக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எம்முடைய கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தொலைக்காட்சி நேர்காணலிலும் பொதுக்கூட்ட மேடைகளிலும் கட்சியின் நிகழ்வுகளிலும் அவ்வப்போது உறுதிப்பட பேசி வருகின்றார். ஆனால் பாஜக உள்ளிட்ட சங் பரிவார்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தல் நெருங்குகின்ற வேளையிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்ற தேர்தலின் போதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலின் போதும் தற்போது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இவ்வேளையிலும் இத்தகைய அறிவிப்புகளை தொடர்ச்சியாக அறிவித்து வருகிறார்கள்.
ஓகே
அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு nainar nagendran அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி சீட் ஷேரிங் பேசுகின்ற போது விடுதலை சிறுத்தைகள் கண்டிப்பாக வெளியே வருவார்கள் என்கின்ற ஒரு ஆசையை வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் வெறும் தேர்தல் உறவோடு திமுக கூட்டணியில் பயணப்படவில்லை.
okay sir.
இது அதை தாண்டி தமிழ்நாட்டில் சங் பரிவார்கள் இங்கே ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக விடுதலை சிறுத்தைகள் மிக உறுதியாக திமுக கூட்டணியில் இடம்பெறுவோம், உறுதியாக இருப்போம் என்பதை எம்முடைய தலைவர் தொடர்ச்சியாக பேசி வருகின்றார்.
Okay
ஆதலால் தொகுதி உடன்பாடு அல்லது சீட் ஷேரிங் என்பதெல்லாம் எங்களுக்குள் நாங்கள் பேசிக்கொள்வது, அது அப்போது நாங்கள் முடிவெடுப்போம், அப்போது நாங்கள் முடிவெடுப்போம். இப்போது பாஜக நினைக்கக்கூடிய அந்த ஆசை கண்டிப்பாக அவர்களின் நிராசையாக போகவே ஒழிய விடுதலை சிறுத்தைகள் உறுதியாக இருக்கின்றோம், நேர்மையாக இருக்கின்றோம். இந்த தேர்தல் அரசியல் களத்திலும் நம்பிக்கை உள்ள கட்சி ஒரு கட்சி எதுவென்றால் அது விடுதலை சிறுத்தைகள் தான். நம்பிக்கையான தலைவர் யார் என்றால் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் தான் என்பதை கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த தேர்தல் அரசியல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் நிரூபித்து வருகிறோம்.
okay
அது பாஜகவின் தலைவர் அண்ணன் nainar nagendran அவர்களுக்கும் நன்கு தெரியும். இருந்தாலும் அவர்கள் இப்ப இத்தகைய செய்திகளை தேர்தல் காலத்தில் ஏன் இறக்குகிறார்கள் என்றால், அப்படி மக்களை திசை திருப்புவதிலே, மக்களிடையே ஒரு கருத்தை விதைப்பதிலே எப்போதுமே சங் பரிவார்கள் உள்ளிட்ட பாஜகவினர் மிக மிக இப்படிப்பட்ட அவதூறு செய்திகளை மக்களிடையே பரப்புவதிலே கில்லாடிகள். அந்த வேலையை அண்ணன் nainar nagendran தற்போது துவங்கி இருக்கின்றார்.
இல்ல, இந்தியா முழுவதும் பல தலித் தலைவர்கள் இப்படிதான் பேசியிருக்காங்க பாஜக எதிர்த்து. குறிப்பாக பீகார், ஆஹ் ஊபியா இருக்கட்டும், மாயாவதி போன்ற ராம்விலாஸ் பாஸ்வான் குடும்பமா இருக்கட்டும், இப்ப பேசினவங்க அப்படிலாம் இன்னைக்கு வந்து பாஜக தானே இருக்காங்க. விசிகாவை அப்படி போகாத நம்ம சொல்ல முடியாதுல்ல, இன்னும் தேர்தல்லாம் இருக்குல்ல.
இத்தகைய நீங்கள் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய தலித் தலைவர்களை பற்றிய வரலாறு உண்மை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அது கடந்த காலங்களிலே நிகழ்ந்திருக்கின்றன.
ஓகே.
ஏன் விடுதலை சிறுத்தைகள் கூட இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியிலே இடம்பெற்றோம். அப்போது அந்த அணியிலே பாஜக இருந்தது. இன்றைக்கும் சங் பரிவார்கள் விடுதலை சிறுத்தைகளை விமர்சிக்கிறோம் என்கின்ற பெயரில் நீங்களும் பாஜக கூட்டணியில் இருந்தவர்கள் தானே இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு என்று சொல்கிறார்கள். அன்றைக்கு வாஜ்பாய் தலைமையிலான பாஜக. ஆனால் தமிழ்நாட்டிலே யாருடைய தலைமையில் அது இருந்தது என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், மறைந்த தலைவர் திரு கருணாநிதி அவர்களின் தலைமையில அந்த அணி உருவானது. அன்றைக்கு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் அந்த அணியிலே இடம்பெற்றோம். எட்டு தொகுதிகள் தமிழ்நாட்டிலும், பாண்டிச்சேரியில இரண்டு தொகுதியிலும் பெற்றோம். அன்றைக்கு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு திமுக வெற்றி வாய்ப்பை இழந்தது. விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் மற்றும் இன்றைக்கு திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியாக இருக்கக்கூடிய தொகுதி அன்றைக்கு மங்களூர், அந்த மங்களூர் தொகுதியில முதன்முறையாக சட்டப்பேரவைக்கு தலைவர் அவர்கள் சென்றார்கள். அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள், நீங்கள் கேட்டது போல் தலித் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் அல்லது தலித் சமூகத்தின் தலைவர்களின் தலைமையிலே இயங்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு பாஜகவோடு பாஜகவினுடைய மத்திய அமைச்சரவையில் இடம்பெறக்கூடிய அளவிற்கு அவர்கள் எல்லாம் சென்றிருக்கிறார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் அரசியல் கட்சியை நடத்துவது என்ன அடிப்படையில் நடத்துகிறோம் என்றால், சங் பரிவார்களை தேர்தல் அரசியல் களத்தில் அதிகாரமிக்கவர்களாய் உருவாகிவிடக் கூடாது. இங்கே சனாதனத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் பாஜக இடம்பெறக்கூடிய கூட்டணி இங்கே அதிகாரத்திற்கு வந்துவிடக்கூடாது என்கின்ற அந்த கோட்பாட்டு புரிதலோடு கொள்கை தெளிவோடு விடுதலை சிறுத்தைகள் இயங்குவதனால் இந்த இருபத்தைந்து ஆண்டு காலத்தில் என்னென்னவோ ஆசை வார்த்தை காட்டப்பட்டிருக்கிறது பாஜகவினரால், ஏதேதோ ஆசை வார்த்தை காட்டப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு என்ன தேவை என்று நேரடியாக கட்சியின் தலைவரை சந்தித்து ஏராளமான பாஜகவினுடைய ஆதரவு பெற்றவர்கள் பேசியிருக்கின்றார்கள். ஆனால் எந்த சூழலிலும் அவர்களின் ஆசை வார்த்தைக்கு இடம் கொடுக்காமல் விடுதலை சிறுத்தைகள் இந்த சனாதன எதிர்ப்பு களத்தில், அதுவும் தேர்தல் அரசியல் களத்தில் கூட உறுதியாக நிற்கிறோம். அதனால் தான் இன்றைக்கும் அண்ணன் நயினார் நாகேந்திர போன்றவர்கள் இப்படிப்பட்ட செய்தியை பரப்புகிறார்கள். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அம்பேத்கர் இயக்கம் என்றால், தலித் சமூகம் என்றால் இங்கு இருக்கக்கூடிய வாழ்நிலையை நினைத்து பாருங்கள். இன்றைக்கும் அகில இந்திய அளவில் சேரி தனியாகவும் ஊர் தெரு தனியாகவும் இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய இந்த தேசத்திற்கு தலைகுனிவு.
வாழிடம் இரண்டாக இருப்பது, இதை பற்றி யார் சிந்திப்பது? ஏன் வாழிடம் இரண்டாக இருக்கிறது? என்றைக்காவது பாஜகவை சார்ந்தவர்கள் இது குறித்து ஒரு நொடி யோசித்திருப்பார்களா? வாழிடம் இரண்டாக இருப்பது எவ்வளவு பெரிய தலைக்குனிவு இந்த தேசத்திற்கு. இன்னும் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அதையே உணராமல் இருக்கிறார்கள். வாழக்கூடிய வாழிடம் சேரி ஒரு புறமாகவும் ஊர் தெருவு ஒரு புறமாகவும் இந்தியா முழுவதும் இருக்கிறது. வாழிடத்தில் மிகப்பெரிய ஒரு பிளவு இந்த மண்ணிலே இருக்கிறது. ஒரே சமூகம் இந்து சமூகம் என்று சொல்கிறார்கள் பாஜகவை சார்ந்தவர்கள். ஏன் வாழிடம் இரண்டாக இருக்கிறது? இதை பற்றி சிந்திப்பது யார்? யாராவது ஒருவர். நான் அறிந்த வகையில் இது குறித்து சிந்தித்த ஒரே தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவர் மட்டும்தான். ஏன் இந்த தேசம் இப்படிப்பட்ட அவல நிலையோடு இருக்கிறது என்று. இந்த மண்ணில் எத்தனை மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள், எத்தனை மகாத்மாக்கள் தோன்றியிருக்கிறார்கள், எத்தனை தலைவர்கள் தோன்றியிருக்கின்றார்கள், யாரும் சிந்திக்கவில்லை. அப்படிப்பட்ட எளிய மக்களை அமைப்பாக்கி கொண்டு இத்தகைய வாழிடங்கள் இரண்டாக இருக்கக்கூடிய இந்த சூழலில் வாழ்ந்து உருவாகி இருக்கக்கூடிய ஏராளமான வழிகளை தன்னுடைய மனதிலே சுமந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு அமைப்பை உருவாக்கி இன்றைக்கு அந்த அமைப்பு தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு பெரும் சக்தியாக வளர்ந்து நிற்கிறது. அப்படிப்பட்ட கட்சியை இங்கே வாழிடம் இரண்டாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய பாஜக நினைக்கக்கூடிய சதி வலையில் எந்த காலத்திலும் சிக்காது. ஏனென்றால் இந்த வழியை உணர்ந்தவர்கள் விடுதலை சிறுத்தைகள். இந்த அவலத்தை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள். தேர்தல் அரசியல் களத்தில் எத்தகைய லாபம் விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைக்கும் என்று அவர்கள் ஆசை வார்த்தை காட்டினாலும் அதற்கு இடம் தர மாட்டோம்.
இல்ல, ஆட்சியிலும் பங்கும் அதிகாரத்திலும் பங்குன்ற அந்த ஒரு முழக்கம் வந்து கடந்த காலங்களில் vck வச்சிருந்தாங்க.
இன்றைக்கு
அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பாஜக அது மாதிரியான ஒரு அணியை உருவாக்கி vck கொடுத்தாங்கன்னா அங்க போக தயாரா இருக்கீங்களா?
தேர்தல் அரசியலில் தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த காலத்தின் போது விடுதலை சிறுத்தைகள் எழுப்பிய முழக்கம் இந்த முழக்கம்: கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கின்ற இந்த முழக்கங்களை சொல்லிதான் தேர்தல் அரசியலில் விடுதலை சிறுத்தைகள் அடியெடுத்து வைத்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரை தேர்தல் அரசியல் வேண்டாம், தேர்தல் அரசியல் நமக்கு தேவையில்லை, இந்த மக்களை ஒரு தேர்தல் அரசியலின் மூலம் அமைப்பாக்காமல் ஒரு புரட்சிகர சிந்தனையின் மூலம் இந்த மக்களை அமைப்பாக்க வேண்டும் என்று பத்தாண்டு காலம் மிக மூர்க்கமாக தேர்தலை புறக்கணித்து பயணப்பட்டவர்கள் விடுதலை சிறுத்தைகள், குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். ஆனால் எமக்கு ஏற்பட்ட அந்த வலியும் அன்றைக்கிருந்த ஆட்சியாளர்கள் கொடுத்த நெருக்கடியும் காவல்துறை எமது இயக்கத்தினர் மீது போடப்பட்ட பொய் வழக்குகளும் மக்களிடமிருந்து நம்ம எங்கே அந்நியப்பட்டு விடுவோமோ என்கின்ற ஒரு நிலையை அன்றைய ஆட்சியாளர்கள் விடுதலை சிறுத்தைகள் மீது திணித்தார்கள். அந்த அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் அரசியலிலே அடியெடுத்து வைத்தோம். அன்றைக்கு நாம் வைத்த முழக்கம் இந்த முழக்கம்: கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கின்ற முழக்கம் நாம் அன்றைக்கு எழுப்பிய முழக்கம். ஆனால் நீங்கள் கேட்பது போல் பாஜக ஒருவேளை அத்தகைய முழக்கத்திற்கு வாய்ப்பு கொடுத்தால் நீங்கள் அங்கே செல்வீர்களா என்று நீங்கள் கேட்டீர்கள். எந்த காலத்திலும் பாஜக அப்படி ஒரு வார்த்தையை சொல்லாது, எந்த காலத்திலும் சொல்லாது.
ஓகே
ஒரு அம்பேத்கரிய இயக்கத்திற்கு, அதுவும் அம்பேத்கரின் கொள்கையை உள்வாங்கி வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்திற்கு, அதுவும் கடைசி மனிதனுக்கான ஜனநாயகத்தை தரக்கூடிய அமைப்பு அந்த அமைப்பு கிடையாது. அவர்கள் பல்வேறு விதமான ஆசை வார்த்தைகளை விடுதலை சிறுத்தைகளிடம் பேசி பார்த்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வேட்பாளராக விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை அறிவிப்பதற்கு கூட அவர்கள் தயார் என்கின்ற அளவிற்கு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திய காலம் இன்றைக்கல்ல. இது ஐந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்பே பேசி பார்த்தார்கள். என்றைக்கும் நாங்கள் அப்படிப்பட்ட ஆசை வார்த்தைகளுக்கு இடமளிக்க மாட்டோம். எங்கள் நாங்கள் தேர்தல் பாதையிலே பயணப்பட்டாலும் எங்களது ஒரே மூச்சு சனாதனத்தை வீழ்த்துவதுதான். அது நாங்கள் கண்டுபிடித்த கொள்கை முழக்கம் அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்றவர்கள் இந்த மண்ணிலே விதைத்த கொள்கை நடைமுறையை இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் அடைகாத்து அதை பாதுகாத்து தேர்தல் அரசியல் களத்திலும் பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் குறிப்பாக இந்த பத்து கடந்த பத்தா பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பிருந்து வரக்கூடிய எதிர்காலங்களில் விடுதலை சிறுத்தைகள் இங்கே ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக எழுச்சி பெற்று நிற்கிறது.
okay
அதை எப்படி இவர்கள் சிதைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்யக்கூடிய இந்த வேலைதான் இன்றைக்கு nainar nagendran போன்றவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு. கடந்த தேர்தலின் போது அதிமுக ஒரு அறிவிப்பை செய்தது, பாஜகவோடு எங்களுக்கு இனிமேல் உறவில்லை, பாஜகவோடு தேர்தல் உறவு வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று இன்றைக்கு அதிமுகவின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் edappadi அவர்கள் கடந்த தேர்தலின் போது சொன்னார். அதை நம்பி சில அரசியல் கட்சிகள் அவரோடு போய் சேர்ந்தார்கள். பாஜகவை தன்னுடைய கொள்கை எதிரியாக நினைக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகள் அங்கே போய் சேர்ந்தார்கள். ஓராண்டல்ல ஈராண்டல்ல, அதற்குள்ளாகவே அடுத்த தேர்தலில் அதிமுக அண்ணன் edappadi பழனிசாமி அவர்கள் சொன்ன வார்த்தையெல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு பாஜகவோடு போய் சேர்ந்து விட்டார். அவரை நம்பி சென்ற பாஜக எதிர்ப்பு நிலையிலே இருந்த கட்சிகள் இன்றைக்கு என்ன நிலையிலே இருக்கிறார்கள் என்பது நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இதுவெல்லாம் பாஜகவினுடைய செயல் திட்டம்.
ஓகே சார், இருந்தாலும் திருமாவளவன் அவர்கள் மட்டும் ஏன் அவங்க பாஜக குறி வைக்கிறாங்க? திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உடைய வாய்ப்பு இருக்கா?
அதுவே பாஜகவினுடைய செயல் திட்டம் தான். கடந்த முறை செய்ததே. கடந்த முறை அவர்கள் எதற்கு இப்படிப்பட்ட ஒரு டிராமாவை நடத்தினார்கள் என்றால், அதிமுகவை இவர்கள் தள்ளி வைத்தது எதற்காக என்றால், பாஜக தள்ளி வைத்தது எதற்காக என்றால், ஒருவேளை அதிமுகவோடு bjp இல்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சி அங்கே போய் சேரும் என்றுதான் கணக்கு போட்டு பார்த்தார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த தேர்தலின் போது அதிமுகவை நம்பி பாஜக தான் அங்கே இல்லையே என்று போய் சேர்ந்திருந்தோம் என்றால் அவர்கள் ஓராண்டு அல்லது ஒன்றரை ஆண்டுகளுக்குள் வரக்கூடிய அடுத்த தேர்தலுக்கு பாஜகவும் அதிமுகவும் ஒன்றாக இணைந்திருக்கும். விடுதலை சிறுத்தைகள் நிலை என்னவாக இருந்திருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் எப்போதுமே மிக தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற தலைவரை கொன்ற அமைப்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதனால்தான் அவர்களின் இந்த சதியை முன்னுணர்ந்து கடந்த தேர்தலிலேயே நாங்கள் அங்கே போகவில்லை. அங்கே போக வேண்டிய தேவையும் எங்களுக்கு இல்லை. ஏனென்றால் நாங்கள் திமுக என்கின்ற ஒரு அணியில கடந்த இரண்டு தேர்தல்களை கடந்த இரண்டு தேர்தல்களை சந்தித்து மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணியாக நாங்கள் இருக்கிறோம்.
வென்றாணி.
எனவே அந்த வெற்றி கூட்டணியின் நடவடிக்கை என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற பொது தேர்தலிலும் கண்டிப்பாக மாபெரும் வெற்றியை தமிழக மக்கள் இந்த அணிக்கு வழங்குவார்கள். ஏனென்றால் இந்த அணியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியை சார்ந்த தலைவர்களும் கொள்கை தெளிவுள்ள மக்களிடம் நேர்மையான அரசியலை விதைக்கக்கூடிய தலைவர்கள் இருப்பதனால் இந்த கூட்டணிக்கு மகத்தான வெற்றி தமிழ்நாட்டு மக்கள் வழங்குவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலினுடைய முடிவு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே இருக்கக்கூடிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது என்கின்ற விடைதான் தமிழ்நாட்டில் கிடைக்கும். தமிழக மக்கள் வழங்குவார்கள்.
நன்றி சார்.
நன்றி.